படிச்சுட்டே வேலை பார்க்கறது கஷ்டமா இல்லையா?
கஷ்டமாக தான் இருக்கும் கொஞ்சம். ஆனால் வீட்டு சூழ்நிலைக்காண்டி நம்ம போய் தான் ஆகணும். அப்போ நம்ம செலவெல்லாம் பார்க்க முடியும். அதுக்காண்டி போய் தானே ஆகணும்.
எனக்காவது உடம்பு முடியல கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வீட்டில் அம்மாட்ட நான் போக மாட்டேன்னு சொல்லியிருக்கியா?
அது சின்ன வயசுல சொல்லியிருக்கேன் நான். இப்போ சொல்ல நிப்பாட்டிட்டேன் நான். சின்ன வயசுல சொல்லியிருக்கேன், ஒரு தூக்கம் இல்லாமல் வெயிட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான். அப்படியும் போக தான் செய்வோம் நான். இப்போ பழகிட்டுனா ஒன்றும் தெரியல நான் அதை பற்றிங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே என்னடா காய் சுமக்கிறேன்னு அப்படி கிண்டல்லாம் பண்ணியிருக்காங்க?
இல்லை, அப்படியெல்லாம் கிண்டலாம் பண்ண மாட்டாங்க.
ஆ
அவனுக்கு தெரியும் எப்படி எப்படி இருக்குன்னு அவனுக்கு தெரியும்.
ஆ அம்மா என்னைக்காவது வருத்தப்பட்டிருக்காங்களா, ஏன்பா இந்த வயசில் படிக்கணும்பா, இனிமேல் காய் சுமக்கக்கூடாது நம்ம குடும்பத்தில் அப்படின்னு?
அம்மா என்கிட்ட சொல்ல அப்படின்னு சொன்னது கிடையாதுண்ணா. ஆனால் மனசுக்குள்ளே தான் வச்சுருப்பாங்க. நம்ம பிள்ளை வாழைக்காய் சமைக்காங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் போனால் தான் சாப்பிட முடியும்ண்ணா. அதுக்குன்னு கண்டிப்பாக போய் தானே ஆக முடியும். நான் விவோ ஆகணும்னு ஆசை இருக்குண்ணா எனக்கு. இப்போ அந்த அப்பா இறந்து துட்டு நம்மள பென்ஷன் ஐயாதான் அது இன்னைக்கு தான் ஏற்றி விட்டாங்கண்ணா.
இன்னைக்கு தான் ஏற்றி விட்ருக்காங்க இந்த விஷயம் சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம்.
ஆமாண்ணா.
அதுக்கு எத்தனை வாட்டி அலைஞ்சிருப்பேன்?
அதுக்கு நான் அலைஞ்சேண்ணா, ஒரு வாரம் அலைஞ்சேண்ணா அதுக்கு.
எதுக்காக விஏஓ படிக்கணும்னு ஆசை?
இல்லை, அது அப்பா இறந்துக்கு அதுக்கு சொன்னோம்ல, எங்கள் அப்பா இறந்து ஒரு வாரம் போனேன், அது ஏற்றி விடல, ஒரு வருஷம் ஆகிட்டு இன்றைக்கி தான் கால் பண்ணி ஏற்றி விட்டாங்கண்ணா.
விஏஓ ஆகி என்ன பண்ணணும்னு ஆசை?
விவோ ஆகி நானும் யாரையுமே அழைக்க மாட்டேண்ணா.
அதுதான். அப்பா இறந்து எவ்வளோ நாள்?
அப்பா இப்போ 2023ல் 10ஆம் மாதம் இறந்தாங்கண்ணா.
அப்பாவுக்கு என்ன தொழில், என்ன வேலை பார்க்க?
அப்பா தொழில் ஒன்றும் கிடையாது. அப்பா ஊனமுற்றது தானே.
ஆ
அப்பா வீட்டில் தானே இருக்கணும், தொழில் எதுவும் போகாதுண்ணா.
ஒரு குடும்பத்தில் அப்பா தான் பார்ப்பாங்க. உங்கள் குடும்பத்தில் யார் இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கு?
எங்கள் ஊரில் அம்மா தானே விழுந்து பார்த்துருக்காங்க.
அம்மா என்ன வேலைக்கெல்லாம் போவாங்க?
அம்மா அந்த வாழைக்காய் சமைக்க, பழம் பறிக்க, நடுவு காவல் தானே போகணும்.
அம்மா என்னைக்காவது இப்படி கஷ்டப்பட்டு வேலை பார்க்கும்போது வருத்தப்பட்டிருக்கியா?
வருத்தப்பட்டிருக்கேண்ணா.
என்ன மாதிரி வருத்தம்
ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கோம், அம்மா அப்பா அக்காவும் அம்மா வேலைக்கு நம்மளுக்கு சோறு போடுறாங்க. ஆனால் நம்ம உட்காந்து அவங்களுக்கு சோறு போடணும்னு ஆசை இருக்குண்ணா எனக்கு.
இருக்கு எப்போவுமே?
ஆமாண்ணா.
அக்கா என்ன
அக்கா 12th முடிச்சு போய் வேலைக்கு போயிட்டு இருக்காங்கண்ணா.
காலேஜெலாம் படிக்க?
இந்த காலேஜ் 12th ஒன்று படித்தாங்கண்ணா.
ஏன்?
படிக்க வைக்க முடியல ஃபஸ்ட்டு, அதான் அக்கா வேலைக்கு போயிட்டு.
குடும்ப கஷ்டமா?
ஆமாம், அதான் அக்கா வேலைக்கு போயிட்டுருக்காங்க.
என்ன வேலைக்கு போகிறாங்க?
அக்கா அங்கே பால் கம்பெனிக்கு வேலை போயிட்டு இருக்காங்கண்ணா. வாழைக்காய் சமைக்க போவேன், பாலிடெக்னிக் படிச்சுட்டு இருக்கேன். காலேஜ் போயிட்டு ஈவினிங் வாழைக்காய் சமைக்க போவேன். லீவ் டைம் வாழைக்காய் சமைக்க போயிருக்கேண்ணா.
எத்தனை வயசுல இருந்து?
நான் ஆதாப்பள்ளி சமைப்பேண்ணா. என் வீட்டு சூழ்நிலைக்காண்டி போகிறேண்ணா. அது வாழைக்காய் சமைந்து அப்படியே நானே என் படிப்புக்கு யூஸ் பண்ணிக்கிட்டோம். நான் அப்படியே வீட்டில் அப்பா ஊனமுற்றவர், அக்காவும் அம்மாவும் மட்டும் தான் வேலையை பார்ப்பாங்க. அப்படி நானும் அம்மா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக அப்படியே வாழைக்காய் சமைக்க போய்கிட்டு இருப்பேண்ணா.
என்ன வருமானம் வரும் அதில்?
அதில் வருமானம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 400 ரூபாய்க்கு சமைப்பேண்ணா.
எவ்வளோக்கு?
400 ரூபாய்க்கு சமைப்பேண்ணா.
400 ரூபாய்க்கு.
ஆமாம்.
400 ரூபாய்க்குனா எப்படி, எவ்வளோ நேரம்?
அது சாயங்காலம் ஃபுல்லாக ஆகும்ண்ணா.
சாயங்காலம் ஃபுல்லாக. எவ்வளோ நேரம் ஆரம்பிப்பீங்க, எவ்வளோ நேரம்
காலையில் 8 மணிக்கு போனால் சாயங்காலம் 6 மணி 6:30 மணி அப்படி தான் வீட்டுக்கு வருவேண்ணா. திடீர்னு 8 மணி 9 மணி வீட்டுக்கு வந்துருக்கேண்ணா. நைட்லாம் சமைச்சிருக்கேண்ணா.
படிக்கிறதெல்லாம்? அப்போ
அது காலேஜே படிக்கிறது தானே.
முதல்ல என்ன வருமானத்துக்கு போனீங்க?
5 ரூபாய்க்கு போனேண்ணா.
ஒரு வாழைத்தாருக்கா?
ஆமாம்.
ஒரு வாழைத்தாரா இல்லை?
இல்லை, ஒரு வாழைத்தார் தானே.
எவ்வளோ தூரத்துலேருந்து எடுத்துகிட்டு வரணும்?
அது 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் இருக்கணும்.
ஒரு நாளைக்கு ஒரு தலையில் எவ்வளோ எத்தனை?
இப்போ தான் 2 தூக்குவேண்ணா, அப்போ ஒன்று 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 தூக்குவேண்ணா.
முடிஞ்சு பெரிய ஆட்கள்லாம் 3 நாள் தூக்குவாங்களா?
ஆமாம், அங்கே 4 5 தூக்குவாங்கண்ணா. நான் அப்போ 2 தூக்கிட்டு போவேண்ணா.
ஒரு நாளைக்கு எத்தனை காய் எடுத்து மாற்றுவேன்
நாளைக்கானா ஒரு 40,000 50,000 சமைப்போண்ணா நாளைக்கு.
ஏற்றுவீங்க? சாப்பாடெல்லாம்
மதியம் சாப்பாடு அங்கே வாங்கி வந்துடுவாங்கண்ணா.
என்ன வேலை இருக்கும் உனக்கு? நீ இங்கேருந்து போனோன்னா என்னெல்லாம் பண்ணுவீங்க அந்த வேலையில்?
அந்த வேலை தார் பண்ணி தூக்கணும். நான் 30 கிலோ 40 கிலோ இருக்கணும். அதை கொண்டு தூக்கிட்டு போய் வண்டியில் போய் காலை சேர்க்கணுண்ணா. அது மட்டும் தான் வேலை.
சேர்க்கணும்.